நாடு முழுவதும் தொழிற்சங்கங்கள் பொது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் சென்னையில் காலை முதலே பேருந்துகள், ஆட்டோக்கள் வழக்கம் போல் இயங்குகின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம். தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தை அறிவித்ததை தொடர்ந்து வழக்கம் போல் இயங்குகிறது என்றால் எந்தெந்த துறையைச் சேர்ந்தவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? அவர்களது கோரிக்கை தொடர்பான மேலும் தகவல்கள் என்னென்ன?
அகில இந்திய அளவுல பல்வேறு தொழிற்சங்கங்கள் இன்றைய தினம் வேலை நிறுத்தத்துல ஈடுபட போவதாக அறிவிப்பை வெளியிட்டிருந்த ஒரு சூழல்ல தலைநகர் சென்னையை பொறுத்த மட்டும் பார்த்தோம் என்றால் தற்போது காலை முதலே பேருந்துகள், ஆட்டோக்கள் என்பது வழக்கமாக ஓடக்கூடிய காட்சிகளை தான் நம்மால பார்க்க முடிகிறது. குறிப்பா திருத்தப்பட்ட தொழிலாளர் சட்டத்தை திரும்ப பெறுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து அகில இந்திய அளவுல இன்று தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்த போராட்டத்துல ஈடுபடுகிறார்கள். தமிழகத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் என்றால் சிஐடியு, தொமுச, ஐஎன்டியூசி உட்பட பதிமூன்று தொழிற்சங்கங்கள் இன்றைய தினம் வேலை நிறுத்தத்தை ஈடுபட போவதாக அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதே சமயம் அண்ணா தொழிற்சங்க பேரவை இன்றைய தினம் அந்த வேலைநிறுத்த போராட்டத்துல ஈடுபட போவதில்லை என தெரிவித்து விட்டார்கள். இந்த ஒரு சூழல தான் பேருந்துகள், ஆட்டோக்கள் ஓடாது எனவும் வங்கி ஊழியர்கள், அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் பணிக்கு வரமாட்டார்கள் எனவும் தொழிற்சங்கத்தினர் தரப்புல தகவல் என்பது வெளியிடப்பட்டிருந்தது. இதனிடையே தமிழகத்துல காலை முதலே பரவலாக பல்வேறு பகுதிகளில் பேருந்துகள் வழக்கம் போல் ஓடுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சென்னையை பொறுத்தமட்டில் மாநகரில் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு பணிமனைகளில் இருந்து பல்வேறு வழித்தடங்கள்ல பேருந்துகள் காலை முதல் சீராக இயக்கப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம ஆட்டோக்களும் காலை முதல் பரவலாக பல்வேறு சாலைகள்ல இயக்கப்பட்டு வருகிறது. மாநகருடைய பல்வேறு சாலைகளான அண்ணா சாலை, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, மெரினா காமராஜர் சாலை உள்ளிட்ட முக்கியமான சாலைகள்ல வழக்கமான போக்குவரத்து காணப்படுகிறது. வேலை நிறுத்தத்திற்கான அறிகுறி இல்லாத அளவுக்கு பேருந்து சேவையும் அதே போல் ஆட்டோக்களும் ஓடக்கூடிய காட்சிகளை நம்மால் காலை காலை முதல் பார்க்க முடிகிறது. சென்னையில் உள்ள அனைத்து பணிமனைகளிலிருந்து பேருந்துகள் சீராக இயக்குவதை போக்குவரத்துறை அதிகாரிகள் தொடர்ச்சியாக கண்காணித்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அலுவல் நேரம் அரசு அலுவலர்கள் மற்றும் பள்ளிகள் இன்று வேலை நிறுத்தத்துல பங்கேற்போர், விடுப்பு எடுப்போர் குறித்தான விவரங்களை காலை பதினோரு மணிக்குள்ளாக துறையின் செயலாளருக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனுப்பி வைக்கும்படி தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உத்தரவிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளிகளுக்கு வரக்கூடிய ஆசிரியர்கள் யாரெல்லாம் வராமல் இருக்கிறார்களோ, விடுபட்டிருக்கிறார்களோ, விடுப்பெடுத்திருக்கிறார்களோ அவர்கள் தொடர்பான அறிக்கை என்பது பதினோரு மணிக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் யாருக்கும் சம்பளம் வழங்கப்படாது எனவும் தமிழக அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல காலை முதல் தொழிற்சங்கத்தினர் இந்த வேலைநிறுத்த போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. குறிப்பா வங்கி ஊழியர்களை பொறுத்த மட்டில் பெரும்பாலான தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் அதே போல் கூட்டுறவு வங்கிகள்ல ஊழியர்கள் இன்றைய தினம் பணிக்கு வரமாட்டாங்க என்ற ஒரு தகவலை வங்கி ஊழியர் கூட்டமைப்பு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக தொழிற்சங்கத்தினுடைய போராட்டம் ஒருபுறம், மறுபுறம் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது தொடர்ச்சியா சீராக இருப்பதையும் நம்மால் இங்கே காலை முதல் பார்க்க முடிகிறது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.